வணக்கம் நண்பர்களே, ராவணன் சேனலில் இருந்து உங்கள் சுரேஷ். ஹனுமானுக்கு திருமணமானதா? உங்களில் யாருக்கு இந்த கதை தெரியும்? சரி, அதை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்து மதத்தில் மிக முக்கிய கடவுள் அனுமான் ஆவார். ராமாயணத்தில் அனுமனின் பங்கு என்பது மிக முக்கியமானது. ராமருக்கு சேவை செய்யவே பிறந்ததாக கருதப்படும் அனுமான் தன் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தார். ஆனால் அவருக்கு திருமணம் நடந்தது என்பது பலரும் அறியாத உண்மையாகும். இது பலராலும் ஏற்றுக்கொள்ளாத முடியாத ஒரு கதையாகவும் நம்ப முடியாத தகவலாகவும் இருக்கலாம். ஆனால் அனுமனின் வரலாற்றில் இது பற்றி குறிப்புகள் உள்ளது. அந்த திருமணமும் அவர் ஞானம் பெறுவதற்காக தன்னுடைய குருவின் வேண்டுகோளுக்கிணங்க தான் செய்து கொண்டார். இந்த பதிவில் அனுமன் ஏன் திருமணம் செய்தார், ஏன் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தார் என்ற கேள்விக்கெல்லாம் பதிலை தெரிந்து கொள்ளலாம். பராசர மகரிஷியின் கூற்றுப்படி அனுமான் சூரிய பகவானை தனது குருவாக வணங்கி வேதங்களை படித்து ஒன்பது வியாகரணங்களில் தேர்ச்சி பெற்றார். அனுமான் அஜன்ம பிரம்மச்சரியாக இருந்தாலும் அனுமான் ஒன்பது வியாகரணங்களை படிக்க தகுதியற்றவராக இருந்தார். ஏனெனில் அதற்கு ஒரு கிரகஸ்த என்ற நிலை அவசியம். அனுமானின் கல்வியை முடிக்க வேண்டும் என்பதற்காக திருமூர்த்திகள் சூரிய பகவானை அணுகி சூரியனின் கதிர்களில் இருந்து சுவர்ச்சலாதேவி என்னும் ஒரு அழகிய கன்னியை படைத்தனர். அவர் ஒரு அஜன்ம பிரம்மச்சாரிணியாக உருவாக்கினார்கள். எனவே அவரை திருமணம் செய்து கொள்ளும் மூலம் அனுமானின் பிரம்மச்சரியத்திற்கும் பாதிப்பு ஏற்படாமல் அவரை கிரகஸ்த நிலையை அடைய வைக்க முடியும் என்று அவர்கள் கூறினார்கள். கிரகஸ்த நிலை அடைந்த பிறகு ஒன்பது வியாகரணங்களில் ஒரு மேதையானார் ஹனுமான். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அவர் வாழ்நாள் முழுவதும் ராமருக்கு சேவை செய்தார். எனவே திருமணம் செய்ததும் பிரம்மச்சரியாகத்தான் வாழ்ந்தார். இதன்படி அனுமான் சூரிய பகவானின் மகளை திருமணம் செய்து கொண்டார். சூரிய பகவான் ஹனுமானிடம் கேட்ட குருதட்சணை என்ன தெரியுமா? சூரிய பகவான் அனுமானிடம் கூறினார், அனுமனே, நீ பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை குடித்த சிவபெருமானின் அவதாரம். மேலும் நீ வாயு பகவானின் புதல்வன். என்னுடைய வெப்பத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரே ஆள் நீதான். எனவே என்னுடைய கதிரில் இருந்து உருவாக்கப்பட்ட என் புதல்வி சுவர்ச்சலா தேவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். இந்த திருமணம் நீ எனக்கு அளிக்கும் குருதட்சணையாக இருக்கும் என்று கூறினார்.
ஹனுமான் தன் குரு கூறியதைக் கேட்டு அவருக்கு தயக்கத்துடன் பதிலளித்தார். பிரபு, நான் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க முடிவு செய்துள்ளேன். என்னால் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கூறினார். அதற்கு சூரிய பகவான், இந்த சுவர்ச்சலை தெய்வீக குணங்கள் வாய்ந்தவள். அவள் பக்தியுள்ள மனைவியாக இருப்பாள். திருமணத்திற்கு பிறகு நீ பிரம்மச்சாரியாக இருப்பாய் என்ற வார்த்தை நான் உனக்கு தருகிறேன். நீங்கள் தொடர்ந்து பிரஜாபத்திய பிரம்மச்சாரியாக இருப்பீர்கள். உங்கள் திருமணம் பிரபஞ்சத்தில் நலனுக்காக மட்டுமே. அதை நீங்கள் தேர்ந்தெடுத்த பிரம்மச்சரியத்தை பாதுகாக்காது என்று கூறினார். ஹனுமான் தனது குருவின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். தனது மகளான சுவர்ச்சலாவை திருமணம் செய்து வைத்தார். இது உத்திர நட்சத்திரத்தில் கீழ் ஒரு புதன்கிழமையாகும். பாரம்பரியத்தில் மதிக்கிறவர்கள் இன்று வரை கூட ஜெய்சத்யா சுதா தசமியில் நாளில் ஹனுமானின் திருமணத்தை அனுஷ்டிக்கின்றார்கள். ஆந்திராவில் அனுமானின் சுவர்ச்சலை தேவி என்றும் இருவரும் ஒன்றாக இருக்கும் கோயில் உள்ளது. இப்படித்தான் அனுமானுக்கு திருமணம் நிகழ்ந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க. Thank you.